இன்றைக்கி வந்து ஹாலில் இருக்கிற ஃபேன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. கொஞ்சம் ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருச்சு. சீலிங்கில் வந்து அந்த கம்பி தேய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி விட்டு விட்டு ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து BLDC fan ஆட்டம்பெர்க் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்த்தோம். சூப்பர் ஃபேனு ஆட்டம்பெர்கு அந்த மாதிரி பார்த்தோம். மாடலில் ரெனேசா அந்த மாடல் வாங்கலான்னு தான் போனோம். ஆனால் வந்து இந்த விங்ஸ் வித்து கொஞ்சம் பிடிக்கல. அதனால் வந்துட்டு ஆட்டம்பெர்க் எரிக்கா வாங்கிட்டு வந்தேன். Erica model. Atomberg Erica model. ஆமாம், கொஞ்சம் நல்லா காற்று வரும். இது 4720 சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினோம். ஆன்லைனில் வாங்கினா ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் வரும். ஸோ இம்மிடியட்டாக தேவை. உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா? திடீர்னு வந்து மேலே தேஞ்சு கீழே விழுந்துருச்சுன்னா வந்து ஸோ அதனால் வந்து வாங்கியாச்சு. முதல்ல விங்ஸ் பார்க்கலாம். ஆட்டம்பெர்க் 120 சென்டிமீட்டர். இது வாட்டேஜெல்லாம் என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். ஓகே, இந்த டிசைன்லாம் இருக்கிறதுனால இந்த ரேட்டு, இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாகும். இந்த டிசைன் இருக்கிறதுனால விங்ஸ் வந்து நல்லா அகலமாக நல்லா காற்று வரும். கொஞ்சம் இப்படி மேலே வச்ச மாதிரி சுற்றுன்னு நினைக்கிறேன் இப்படி. ஸோ அதனால் தம்பி தான் தூங்குவாப்புல, அவனுக்கு நல்லா காற்று வரணும் இல்லையா? ஸோ 1 2 3 3 விங்கு இருக்கான்னு பார்த்துடலாம்.
3
3 இருக்குல்ல, உள்ளே எதா இருக்கா?
2 3வது.
உள்ளே எதுவும் இல்லை, அப்படியே தூக்கி போடு. ஸோ 3 விங்ஸ் அழகா ivory white தானே கலர் பார்க்கலாம். Erica Atomberg ceiling fan Erica 65% electricity saving. 28 வாட்ஸ்லேருந்து 35 வாட்ஸுக்குள்ளே வரும். BLDC motor, super efficient, high air delivery. இது விங்ஸு பெருசாக இருக்கனால மண்டையில் எல்இடி இருக்குது. LED indication, exquisite design, overlay design கொஞ்சம் இந்த டிசைன். அப்புறம் ஈஸி டு க்ளீன், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்றாங்க இந்த மேலே. அப்புறம் வந்து contemporary look with wider blades, wider blade contemporary look அப்படின்றாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இதை கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மேலே உக்காந்துடாத, எல்லாம் டேமேஜ் ஆகிடும். அப்படியே வை. அடுத்ததாக வந்து இது மடைய மண்டை. இதில் என்ன போட்டிருக்கான்? Erica 1200 mm snow white colour.
Snow white.
ஆமாம்,
Snow white. White.
டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆன்லைனில் போட்டால் தேர்ஸ்டே வரும். அதுவும் வந்து Damage கண்டிஷனில் கூட வரலாம்.
Thursday.
விங்ஸ் எல்லாம் வளைஞ்சு போய் கூட வரலாம். சம்டைம்ஸ் சொல்ல முடியாது. Okay, ceiling fan Erica why not அப்படின்னு எதாவது போடுவோம். ஒய் not, ஏன் நீங்கள் இதை வாங்கக்கூடாது அப்படின்றாங்க. இப்போ வந்துட்டு உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீலிங் ராடு ஒன்று கொடுத்துட்றாங்க. இது வந்து மேலே, இது கீழே.
ஓ, இல்லை இல்லையா?
ஆமாம், இது வந்து டைட் பண்ணால் டைட்டாக பிடிக்கும். நகர அப்படியே நகர. இதை வைக்கிறதுக்கு ஒரு தெர்மோகோல் இதை வச்சு வர்றது. கீழே ஹோலில் வந்துட்டு மண்டை 2 கப்பு ஆட்டம்பெர்க். இது வந்து மேலே மேல் கப்பு, இது மேல் கப்பு ஆட்டம்பெர்க்னு எழுதியிருக்கா.
மேல்.
அடுத்தது கீழே கீழ் கப்பில் பேர் எழுதலை. இல்லை இல்லை இல்லை, கீழ் கப்பில் பேர் எழுதலை.
இல்லை,
ஸோ கீழ் கப்பு வந்து எப்படி இருக்கும்,
இல்லை கோட்டு.
கொஞ்சம் இதை நசுங்கி ஓவல் ஷேப்பில் இருக்கு, கொஞ்சம் இது பண்ணிக்க வேண்டியதுதான். இது ஓவல் ஷேப்பில் தான் வருதான்னு தெரியல. கரெக்ட் பெர்ஃபெக்ட் ஓவலாக இருக்குது. இது ரவுண்டாக இருக்குது.
இல்லை குட்டி.
ஓகே, இது மேனுவல் வாரண்டி, 2 வருஷம் வாரண்டி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணால் வருவாங்க. அப்புறம் ப்ளஸ் 1 இயர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அவங்க வெப்சைட் ஆட்டம்பெர்க் வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணால் ப்ளஸ் 1 இயர் வாரண்டி. அப்புறம் கடைசியாக வந்து மண்டை மண்டை வந்து நல்ல ஒரு ஸ்டைலான மண்டை, பெரிய விங்ஸ் ஃபேனோட. அப்புறம் ரிமோட்டு, ரிமோட் தராங்க. ஃபேனுக்கு ரிமோட்டா அப்படின்றான் என் பையன். ஃபேனுக்கு ரிமோட் இல்லை, இப்போல்லாம் வைஃபையே வந்துருச்சு. ஃபேனில் ஆப் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். வைஃபை வந்துருச்சு. நாங்கள் வந்து விங்ஸ் ஃபேன் பெருசாக இருக்கணும்னு சொல்லி இது வாங்கிட்டோம். இதே ரேட்டுக்கு 5200 ரூபாய்க்கு வைஃபை ஆப் கனெக்டனோட இருக்குது. ஆப்பில் இருந்தே கனெக்ட் ஆகிடும். ஃபோனில் ஆப் ஓப்பன் பண்ணி ஸ்பீடு ஸ்லோ பண்ணிடலாம். இங்கே Battery கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
Battery.
வேறு என்ன போட்டிருக்காங்க? High air delivery LED indication அதே தான் போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன Wattage வந்து 35 வாட்ஸ், 230 வோல்ட்டு ஏசி கொடுத்தா இன்புட் கொடுக்கலாம்.
Timer let sleep.
ஏசி இன்புட் கொடுக்கலாம், பட் டிசி தான் கன்வெர்ட் ஆகி ரன் ஆகும். Snow white winner of good design award. இந்த ஃபேன் வந்து டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லி வின்னர் குட் டிசைன் அவார்டு வாங்கியிருக்கான். எந்த வருஷம்? 22-23. Super efficient BLDC motor, remote with boost. ரிமோட்டில் பூஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்குது நடுவில். பி பூஸ்ட் போட்டால் இன்னும் வேகமாக சுற்றும் போகலாம். பூஸ்ட். அப்புறம் டைமர் மோடுன்னு இருக்குது. அது எப்படி யூஸ் பண்ணுன்னு பார்க்கலாம். டைமர் 8 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சுட்டு ஆஃப் ஆகிடுமா ஆட்டோமேட்டிக்காக? டைமருக்கு எங்கே காமிக்கும்? டிஸ்பிளே எங்கே காமிக்குன்னு தெரியல.
Timer
அதான் டைமர் வச்சோம்னா வந்து டிஸ்பிளே எங்கே காமிக்கும்? 1 2 3ன்னு எங்கே காமிக்கும்? டைமர் அழுத்திட்டேன் 15ன்னு அழுத்தினோம்னா 15 அழுத்தினோம்னா 15 மணி நேரம்னு எடுத்துக்குமா? இதிலே இருக்கு இல்லையா? 1 2 3 4 5. அப்போ 9 ஹவர்ஸ் வைக்கணும்னா 9 இல்லையே.
ஒரு மணி நேரத்துக்கு ஸ்பீடா?
ஸோ இது எப்படி ரிமோட் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த டைமர் மோடு ஒன்று யூஸ் பண்ண மாட்டோம். நீ இந்த தொலைக்காமல் வச்சுக்கணும். என்ன சீலிங்லெல்லாம் இல்லை, சுவிட்ச் பாக்ஸ்லாம் இல்லை. இதை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணணும். கீழே லைட் எரியும். Okay, inside contents individual units not intended for retail sale. Made in India, made in Pune, Maharashtra. Commodity ceiling fan, அவ்வளோதான். ஸோ இது வாங்கினா நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு 2-3 வருஷத்தில் வந்துட்டு நமக்கு இதோட காஸ்ட்டு வந்துடும். சும்மா அந்த பழைய ஃபேனுக்கு வந்து ஆயில் போடுறது, கிரீஸ் போடுறது, அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ ரிமோட்டுக்கு வந்து முதல்ல செல் போடணும்.